விநாயகப் பெருமானே, வேலனின் அண்ணனே, சிவபார்வதி மைந்தனே, என்னை நன்றாக பாரப்பா விநாயகா, விநாயகா பாரப்பா. ஏதோ ஒரு சிறு கிராமத்தில் வந்திருக்கிறேனப்பா, உன்னை காண்பதற்கு டி பரங்கனைக்கு வந்திருக்கிறேனப்பா. விநாயகா, எவ்வளவு படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாம் உன்னிடத்தில் இருக்கிறதையா. ஐந்து கரத்தில் மிக அற்புதமாக படைக்கிறாய், காக்கிறாய், அழிக்கிறாய், அனுக்கிரகம் தருகிறாய், அருள் தருகிறாய், எல்லாம் உன்னிடம் இருக்கிறது ஐயா விநாயகா. பெரிய காது நன்றாக உனக்கு கேட்கிறதா நான் பேசுவதை புரிந்து கொள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் உனக்கு நான் கலந்து தருவேன். கோலம் செய் தும்பக் கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா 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 விநாயகா.